வணக்கம். மாங்குளம் விரிப்பாறையில் பேருந்து கவிழ்ந்து விபத்து, பலர் காயம். இது குறித்து விரிவான தகவல்கள். மாங்குளம்-கல்லாறு சாலையில் விரிப்பாறைக்கு அருகே உள்ள பகுதியில் ஒரு மினி பஸ் சாலை ஓரமாக கவிழ்ந்தது. இந்த விபத்தில் தமிழ்நாடு திருப்பூரிலிருந்து வந்திருந்த ஒரு சுற்றுலா குழு பயணித்த மினி பஸ் தான் விபத்துக்குள்ளானது. விரிப்பாறைக்கும் கைனகிரிக்கும் இடையே உள்ள இறக்கம் இறங்கி வரும்பொழுது வாகனம் கட்டுப்பாட்டை இழந்ததால் தான் இந்த விபத்து நேர்ந்ததாக கூறப்படுகிறது. விபத்திற்கு பின் அருகிலுள்ள கிராமவாசிகள், தீயணைப்பு படையினர் விரைந்து சென்று மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். வாகனத்தில் பயணித்த பலரும் காயமடைந்தனர். அவர்களை அடிமாலி அரசு தாலுகா மருத்துவமனையிலும் சிலரை குடியிருப்பு சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனையிலும் அனுமதித்தனர். விபத்தை அடுத்து இரண்டு பேர் வாகனத்திற்குள் சிக்கியிருந்தனர். அவர்கள் கிரேன் உதவியுடன் மீட்கப்பட்டனர். கைனகிரி முதல் விரிவாரை வரை சாலை பகுதிகள் மிகுந்த வளைவுகள் மற்றும் கனமான இறக்கம் மிகுந்த பகுதிகளாகவே உள்ளது. இறக்கத்தின் முடிவில்தான் விபத்து நடந்தது. வாகனம் கட்டுப்பாட்டை இழந்ததே விபத்திற்கு முதற்கட்ட காரணமாக கருதப்படுகிறது. வாகனத்துக்கும் கடுமையான சேதம் ஏற்பட்டது. மீட்பு பணிகள் தீயணைப்பு படை, போலீசார் மற்றும் உள்ளூர் மக்கள் ஒருங்கிணைப்பில் நடந்தது. தீபாவளி கொண்டாட்டங்களுக்காக மாங்குளத்திற்கு வந்திருந்த சுற்றுலா பயணிகளே இந்த விபத்தில் சிக்கியுள்ளனர். Munnar K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.